அரங்கில் கூடியிருக்கும் எழுத்தாளர்கள், வாசகர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். முதன்மையாக இங்கே தமிழின் முன்னோடி எழுத்தாளர்கள் பலர் இருக்கிறார்கள். மோகன்ரங்கன் சார் இருக்கார், மேடையில் பாவண்ணன் இருக்கார், என் பிரியத்துக்குரிய பி ராமன் சார் இருக்கிறார். இவர்கள் அத்தனை பேர் முன்னிலையிலும் உரையாற்றுவது பெருமையாக கருதுகிறேன். நண்பர்களே, நிர்மால்யா சார் எனக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக தெரியும். அவரை நான் சந்தித்து இது வரைக்கும் ஒரு எட்டு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த எட்டு வருஷத்தில் அவரை மலையில் இல்லாமல் மலை இறங்கி தரையில் பார்க்கறது இது சரியாக ரெண்டாவது முறை. கிட்டத்தட்ட ஊட்டியை விட்டு இறங்கியே வரமாட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு ஆள். ஊட்டி ஒரு பேக் பேக் மாதிரி தோளில் போட்டே சுத் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்க தோணும். நான் பார்க்குற இடத்துலலாம் அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன இந்த குளிர்மையை உணர முடியும். அந்த ஊட்டி குளிரை எங்கேயுமே தூக்கி சு சுற்றிக்கிட்டே இருக்காரு. கிட்ட போனாலே நம்ம அந்த குளிர்ச்சியை உணர முடியும்னு தோணும். நம்மளே ஊட்டி குளிருக்கே உரித்தான இன்னொரு தன்மை என்பது ஒரு அடர்ந்த அமைதியை வழங்கக்கூடியது. எவ்வளோ சத்தம் இருந்தாலும் வண்டிகள் வந்து போனாலும் ஊட்டி இரவில் குளிர் நிறையும் போது பெருத்த அமைதியை உண்டாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஒருவேளை அந்த அமைதி தான் அவர்கிட்ட இந்த குளிராக வெளிப்படுதானு தெரியல. என் மிகுந்த பிரியத்திற்குரிய மொழிபெயர்ப்பாளரான நிர்மால்யா, நான் முதன் முதல்ல மொழிபெயர்ப்பு முயற்சி செய்யும் போது ஒரு கதையை அவருக்கு கிட்டத்தட்ட ஆசியை போல அவருக்கு அனுப்பி அவர் அதை வாசிக்கணும்னு கேட்டுக்கிட்ட ஒரு முறை. அந்த வகையில் என்னோட ஆசிரியராகவும் இருக்கக்கூடியவர் நிர்மால்யா சார். அவருக்கு இந்த கருத்தரங்கம் நடத்துறது ரொம்ப மிக பொருத்தமானதும் கூட. அதுக்கு ஆகுதிக்கு நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நண்பர்களே, மொழிபெயர்ப்புங்கிறது ஒரு மாதிரியான இரட்டை நிலைத்தன்மையில் இருக்கிறது தான். இன்னைக்கு காலையில் எஸ் ராமகிருஷ்ணன் சார் சொல்லும் போது ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார், செயின்ட் அண்ட் ஃபூல்னு. எல்லா விதத்துலேயும் ஒரு இருமைத்தன்மையில் இருந்து மட்டும்தான் ஒரு மொழிபெயர்ப்பு ஒருத்தரால் செய்ய முடியும். அது மிகச் சிக்கலானது. கிட்டத்தட்ட ஒரு டிஸ்ஜாயிண்டான ஆளாக மாறிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, கதையை ஒருவர் தேர்ந்தெடுக்கும் போது மொழிபெயர்ப்பாளராகவும் சிறந்த வாசகராகவும் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ படிக்கும்போது நான் எதை கொண்டு வந்து இத்தனை பேர் முன்னிலையில் வச்சுக்கிட்டு நீ படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆணை மாதிரி தான். எங்கேயோ இருக்கிற அத்தனை மொழிகளிலிருந்தும் படைப்புகளை கொண்டு வந்து தமிழ் சூழல் கொண்டு வந்து வச்சு இது நீ படிக்கணும் கட்டாயம் சொல்லக்கூடிய ஒரு வாசகரங்க இருப்பார். அதே நேரத்தில் இதை என்னால் மொழிபெயர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வரும். ஒரு நூலை தேர்ந்தெடுத்த உடனே நமக்கு இதெல்லாம் கொண்டு வந்து தமிழில் கொடுத்துருங்கிற பயங்கர ஆசை இருக்கும். ஆனால் என்னால் இதை செய்யக்கூடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வாசிக்கும் போதே ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு தோணிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு சாபம் தான். இனிமேல் எந்த புக்கை வாசித்தாலும் அவங்க கையில் இந்த மொழிபெயர்ப்புக்கான இது ஓடிக்கிட்டே இருக்கும். இதை நான் எப்படி தமிழில் மொழிபெயர்க்க முடியும் அப்படின்னு ஒன்று. ஸோ அப்படி நூல்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து கொடுக்கும்போது இந்த இரட்டைத்தன்மையில் இருக்கிற ஒருத்தர், இதை நிர்மலா சாரே சொல்லியிருக்காரு, இந்த சுந்தரராமசாமி பரிந்துரைத்த புத்தகம் நான்கிலிருந்து நான் இதை தேர்ந்தெடுத்தேன், நான் செய்ததிலேயே மிக மகத்தான ஒர்க்கணும் அதை அவரே கூட சொல்லியிருக்காரு. இரண்டாவதாக, மொழிபெயர்ப்பாளனாகவும் புனைவு படைப்பாளியாகவும் மாறக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதே ரெண்டு நிலையில் எல்லாமே ஐம்பது ஐம்பது பர்சன்ட் தான். சிறுகதை எழுதுறவங்களுக்கு மொழிபெயர்க்கவங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்த சிறுகதையிலையும் ஏதோ ஒரு சொல் அல்லது ஒரு சொற்றொடர் தனக்கே தனக்கானதாக மாறக்கூடிய ஒரு இடம் உண்டு.
அங்கே மட்டும்தான் அந்த மொழிபெயர்ப்பாளர் ஒரு சின்ன ஒரு மீறலை செஞ்சுருப்பான். எழுதிருக்கக்கூடிய மூல எழுத்தாளருடைய சொல்லிருந்து சின்னதாக மாறி அவனோட படைப்புத்திறன் வெளிப்படக்கூடிய ஒரே ஒரு சொல்லாக கூட இருக்கலாம். அந்த ஒரு சொல் அவனுக்கு ஒரு படைப்பை கொடுத்து விட்ட சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த ஒரு கதைக்கு அந்த ஒரு சொல்லு தான். அப்படி ஒரு மொழிபெயர்க்கும் போது அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட இந்த வாட்டர் மார்க் மாதிரி இமேஜஸ் வீடியோ பார்க்கும்போது அது பின்னாடி எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு மட்டும்தான் தெரியும் அது அங்கே இருக்குன்னு சொல்லி. அந்த நிறைவை, அந்த படைப்பு நிறைவையும் மொழிபெயர்ப்பாளர் அடையக்கூடிய இடம் உண்டு. அது நிர்மலா சார் சொல்லும்போது இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்களை மொழிபெயர்க்கிற சிக்கலை பற்றி அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார், சொல்லியிருக்கிறாரு. அதாவது அதை எப்படி கொண்டு வரது முக்கியம் இல்லை, ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்றது ரொம்ப முக்கியம். அந்த கருத்து அங்கே வெளிப்பட்டுட்டா போதும், அதுதான் நான் முதன்மையாக கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த சாய்ஸை வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர் எடுக்க முடியும். அப்போது ஒரு மொழிபெயர்ப்பாளர் கிட்டத்தட்ட இரண்டு தலைமையில் அவன் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு வாசகனாக தேர்ந்தெடுத்து உங்கள் முன்னாடி வச்சு ஒரு படைப்பாளியாக, கிட்டத்தட்ட புனைவு படைப்பாளியாக தன்னோட சொற்களை கொண்டு வந்து உங்கள் முன்னிலையில் நிறுத்த ஒரு ஆளாக இருக்கான். இது மொழிபெயர்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு சவால். ரெண்டாவது, இந்த தன் வரலாறுகளை பற்றி ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. வாசிக்க வர புனைவு வாசிப்பாளர்கள் வாசகர்களுக்கு வந்து முதல்ல இந்த ஆப்புனைவு தன் வரலாறுகளை போக மாட்டாங்க. பயோகிராஃபிஸ் கொஞ்சம் போரிங்காக இருக்கும்னு பொதுவாக சொல்லக்கூடிய காரணங்கள் உண்டு. அதுக்கு ஒன்று, வரலாற்று தகவல்களாக நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அது எழுத்தாளர் தன்னை பற்றி விதந்தோந்தி நிறைய எழுதியிருப்பார் அப்படிங்கிறது ஒன்று. அதனாலேயே பொதுவாக தன் வரலாற்று சுயசரிதை நூல்களுக்குள்ள ஒரு புனைவு வாசகன் நுழைய ரொம்ப ரொம்ப தயங்குவான். ஆனால் ஒரு தீவிர வாசகன் நிறைய வாசிப்புக்கு பிறகு தான் அதோட முக்கியத்துவத்தை அவன் அறியக்கூடிய ஒரு இடம் ஒன்று வரும். ஏன் சுயசரிதைகள் முக்கியமானது அப்படின்னு நமக்கு ஒரு வரலாறு தெரியும். இத்தனை வருஷம் படிச்சுட்டு இருக்க பாட பள்ளிக்கூட படிப்பிலிருந்து அத்தனை வாசிப்பு நமக்கு ஒரு வரலாறு தெரியும். அங்கங்கே அங்கங்கே ஆட்கள் நின்றுட்டு இருக்காங்க. இவங்களோட சுயசரிதையில் வரக்கூடிய இதே மாதிரி சில புள்ளிகள் இருக்கும். இந்த புள்ளிகளையும் நமக்கு தெரிந்த நாலேஜாக இருக்கக்கூடிய சில வரலாற்றையும் இல்லை சில தகவல்களையும் இணைக்கிற ஒரு சுவாரஸ்யம் சுயசரிதை நூல்கள் கொடுக்கும். இந்த சிறுவர் மலரெல்லாம் எண்கள் போட்டுட்டு இந்த எண்ணெய் சேர்த்துக்கிட்டே வந்தால் திடீர்னு ஒரு சித்திரம் நமக்கு கடைசியாக வந்து நிற்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யத்தை சுயசரிதை நூல்கள் கொடுக்கக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அந்த வகையிலேயே இது மிக மிக முக்கியமான தன் வரலாறு நூல்கள். தன் வரலாறு வாசிப்பது மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனை வந்தது இந்த ஆங் அமெரிக்க இலக்கியத்துக்குள்ளே. என்னன்னா, சுயசரிதையோட பூம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை பேரும் சுயசரிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கச்சக்கமான ஆட்டோபயோகிராஃபிஸ் வர ஆரம்பிச்சது. எப்படின்னா, காட்சி ஊடகங்கள் வந்த பிறகு எல்லாருமே ஒரு செலிபிரிட்டிஸாக மாற மாற ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாருக்கும் இவங்களோட அத்தனை கதைகளும் தெரியும். கிட்டத்தட்ட வெறும் கிசுகிசுக்களை மாதிரி அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லாரும் உட்காந்து அவங்களோட சுயசரிதைகளை எழுத தொடங்கிட்டாங்க. ஒருத்தருக்கு, ஒரு டிவி பிரபலத்துக்கு, அவங்க இப்போ தான் ஒரு அறுபது வயசு எழுபது வயசு வர வரப்போகிறாங்க. அவங்களுக்கு நாலு சுயசரிதை எதிர்க்கும் இருக்குது. அதாவது பத்தாண்டுக்கு ஒரு சுயசரிதை எழுதி வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க.
அது இந்த மெகாசீரியலில் வர மாதிரி அடுத்த செகண்ட் பார்ட்டில் வந்து இதுவரைன்னு போட்டு எழுதுவாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு அவங்களோட ஒவ்வொரு பத்து வருட வாழ்க்கையும் அவங்க பதிவு பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தகங்கள் எல்லா ஏர்போர்ட் கவுண்டர்லேயும் ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ்லையும் அதிகமாக விற்று தீக்குது. ஏன்னா நான் யாரோ ஒருத்தரை பற்றி படிக்கிறதுக்கு பதிலாக தினமும் டிவிலையும் சினிமாலையும் பார்க்குற ஒருத்தரோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்க மக்கள் ஆவலாக போக ஆரம்பித்தாங்க. அப்போ தான் கொஞ்சம் விழிச்சுக்கிட்டு ஆங்கில ஆய்வாளர்களும் விமர்சகர்களும் பெரிய கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தாங்க. நீங்கள் புக்கை தேர்ந்தெடுக்கும் போது, சுயசரிதை தேர்ந்தெடுக்கும் போது எதை எடுக்கிறீங்கன்னு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புக்கு கவுண்டரில் பார்க்குற எல்லாத்தையும் எடுத்துடாதீங்க, உங்கள் பிரபல முக முகம் இருக்கிறத எடுத்துடாதீங்க, தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்த செறுகாடுன்றது நூல் வந்தப்போ முன்னுரையில் இஎம்எஸ் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறார். மிக மிக முக்கியமான பாயிண்ட்னு நினைக்கிறேன் நான். அது தன் வரலாற்று நூல்கள் ஏன் முக்கியமானவை அல்லது அதை எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ரெண்டு புள்ளி சொல்கிறார். ஒன்று, அதிவேகமாக மாறக்கூடிய புறச்சூழல், அது இயற்கை சூழலாக இருக்கலாம், சமூக சூழலாக இருக்கலாம், அரசியல் சூழலாக இருக்கலாம். இந்த அதிவேகமாக மாறக்கூடிய இந்த சூழல் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது அப்படிங்கிறது அதில் வெளிப்பட்டிருக்கணும் அந்த நூலில். ரெண்டாவது புள்ளி, ஒரு தனி மனிதனுடைய சமூக பங்களிப்பு எவ்வாறு அந்த ஒட்டுமொத்த சூழலையே மாற்றுச்சு அப்படிங்கிறதும் அதில் இருக்கணும். இந்த ரெண்டு புள்ளி ஒரு சுயசரிதையில் இருக்குமானால் அது மிக முக்கியமான சுயசரிதை சுயசரிதை அப்படி தான் ஒரு சுயசரிதை இருக்கணும் அப்படின்னு இஎம்எஸ் சொல்கிறார். இந்த தன் வரலாற்று நூலிலே இஎம்எஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கார் எல்லா இடத்துலையுமே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு தனி நாயகனாக வந்துட்டு இருக்கார். அவருடைய இந்த குறிப்பு மிக முக்கியம்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பை முன் வச்சு இந்த புத்தகத்தை பற்றி சில குறிப்புகளை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு தோணுது. இன்றைக்கி காலையில் எஸ்ரா சார் பேசுனதுலேருந்து ஆர் சிவகுமார் சுமார் சிவகுமார் சார் பேசுனது வரைக்கும் அத்தனை பேரும் இந்த செறுகாடோட நூலை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எந்த நூலை பற்றி பேச வந்தாலும் அந்த அளவுக்கு இது மிக முக்கியமான நூலாக மாறி இருக்குது. நண்பர்களே, இதில் வந்து எக்கச்சக்கமான சமூக வரலாற்று மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட நீண்ட அரசியல் வாழ்க்கை கேரள வாழ்க்கை வருது. வரலாறு மட்டும் இல்லை, சமூக வாழ்க்கையும் கூட. மருமக்கத்தாய சம்பிரதாயம் உடைந்து நவீனத்துக்குள்ள நுழையக்கூடிய கேரளாவை பற்றின சித்திரம் மிக விரிவாக வருது. அதுக்கு பேரலாகவே செறுகாடோட தனிப்பட்ட வாழ்க்கையும் வந்துகிட்டே இருக்குது. அவர் வீட்டில் யார் இருந்தாங்க, அவர் எப்படி இருந்தார், இப்போ வீட்டில் இருந்தார், இப்போ வீட்டில் இல்லைங்கிறது வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதில் வரக்கூடிய அத்தனை சமூக மாற்றங்களும் எவ்வாறு இவரையும் இவரை சுற்றியுள்ள தனி மனிதர்களையும் பாதிக்குதுங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கக்கூடும். ஒன்று, இந்த குத்தகை நிலுவை போராட்டம்னு ஒரு செக்மெண்ட் வருது. அங்கே வந்து ஏழைகளின் நிவாரண கடன் நிவாரணத்துக்கான சட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வரும்போது இவர் ஒரு நிலம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரோட நிலங்களை எல்லாம் மக்களுக்கு கொடுத்துட்டு வெளியேறக்கூடிய சூழல் ஒன்று உருவாகும் போது அங்கே மாமன் பயப்படுறாரு.
இவர் அந்த சட்டத்தோட பிரச்சாரகராக மாறி சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உனக்கே இவ்வளோ நிலம் இருக்கே, உன்கிட்ட இத்தனை பேர் கடன் பட்டிருக்காங்களே, அவங்கள நீ எப்படி கையாள போகிற அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புறாரு. இங்கே அந்த இடத்துல நம்ம இந்த இந்த கதை முழுக்க பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளிங்கிறது, செறுகாடு தன்னுடைய அத்தனை தலைகளிலிருந்தும் மேலே மேலே எழும்பி போயிட்டே இருக்காரு, வெறும் அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே இல்லை. இந்த ரூலை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆவேன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அந்த குடும்பமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வேற ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய இடத்துக்கு குடும்பத்தை கொண்டு வந்து நிறுத்துறாரு. இந்த தனி மனிதனாக ஒரு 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 சமூகத்தோடைய ஒரு ரூல் வந்து சேரும்போது அதில் தன்னுடைய குடும்ப தனி மனித குடும்பத்தை மாற்றக்கூடிய ஒரு இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம் இருக்குது இந்த இடம் சொல்லும்போது. அதாவது தாய்மாமன் என்ன பண்ணுறாரு, இந்த ஹாஸ்பிட்டலில் பாதிக்கப்பட்டு வெளியாகி வந்த உடனே செறுகாடோவை பார்த்து தன் குடும்ப நிர்வாகத்தை பார்த்துக்கோன்னு ஒரு சாவி கொத்தை கையில் கொடுக்குறாரு. சாவி கொத்தை கையில் வாங்கின செறுகாடு அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன குறிப்பு, ஒரு வரி எழுதுறாரு. மதராஸ் மாகாணத்தில் ராஜகோபாலாச்சாரி அமைச்சரவையை சீக்கிரமே வச்சிருவார் அப்படின்னு சொல்கிறார். இந்த குறிப்பு அவர் சொல்லிட்டு இருக்க அந்த கதைக்கு சம்மந்தமில்லாம தருன்னு ஒரு குறிப்பு வந்து போகுது. சூழல் மாறுது. நான்கு வருடங்கள் கழித்து இந்த செறுகாடோவால் குடும்பத்தை நிர்வகிக்க முடியல. ஏன்னா இவர் ஒரு வீட்டில் நிலை கொள்ளாத ஆள், தத்தளித்து கொண்டிருக்கிற ஆள், எந்நேரமும் தெருவில் பிரச்சாரமும் சுற்றிக்கிட்டு இருக்க ஆள், வீட்டில் இருக்கக்கூடிய ஆள் இல்லை. இவரால் இந்த குடும்பத்தை பார்க்க முடியாதுன்ற நிலை வரும்போது சாவியை திரும்ப கொண்டு போய் தாய்மாமன்ட்ட கொடுக்குறாரு. இந்த நிர்வாகத்தை நீங்களே இனிமேல் நடத்துங்க, என்னால் நடத்த முடியாது கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சோன்னா அடுத்த ஒரு வரி உடனடியாக குறிப்பு வருது. இதே போலவே ராஜகோபாலாச்சாரியும் கூடிய விரைவிலேயே சாவி கொத்தை வைத்து விடுவார் அப்படின்னு வருது. இது ரொம்ப நுணுக்கமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவரோட மனசில் எந்நேரம் ஒரு அரசியல் ஓடிக்கிட்டே இருக்குது. இவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அதை நோக்கி தான் இருக்குது. தன்னோட சமூக அரசியல் வாழ்க்கையை எந்நேரம் தலையில் சுமந்துக்கிட்டே சுற்றிக்கிற ஒரு ஆளாக இருக்கார். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம செய்கிற ஒவ்வொரு முடிவுக்கும், தனி மனித முடிவுக்கும் நம்ம ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கிட்டே இருப்போம், நம்ம செஞ்சது சரிதான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சரி தவிர இவர் தன்னை சூழ்ந்திருக்கிற ஒரு அரசியல் சமூக வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எப்படி ஒரு சமூக மாற்றங்களை இவர் தன் சப்போர்ட்டாக எடுத்துக்கிறார், இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் தான் செய்வது சரி, ராஜாஜியே பண்ணுறாரு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. இது சுற்றி நிகழ்ந்துட்டு இருக்கிற அத்தனை சமூக மாற்றங்களும் ஒரு தனி மனிதனை எப்படி மாற்றுதுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்க முடியும். சமூக மாற்றம் மட்டும் இல்லை, கேரளாவோட இயற்கை சூழலுமே கூட. இந்த பருவமழை காலம்ங்கிறது கேரளாவில் மிக கொடூரமானது. நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்ரி இருபது வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு பெரு வெள்ளம் வருது, கேரளாவோட நில அமைப்பையே மாற்றி வைக்குது. கேரளாவில் வந்து தண்ணீர்ல மண் விழுது, மண்ணுக்குள்ள தண்ணி விழுது, பாறைகள் உருண்டு போடுது, நில அமைப்பே மாறுது, ஊர்கள் மாறுது, கிராமங்கள் மாறுது, மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது அத்தனைக்கும் இந்த பருவ மாற்றம் ஒரு முக்கியமானதாக இருக்குது. அப்படி ஒரு பருவமழை பெய்யும் போது தன்னுடைய வீடு இடிஞ்சு விடுற ஒரு காட்சி வருது. ரொம்ப மிக கோரமான காட்சி அது. தாய்மாமன் ஓட வீடு இடிஞ்சு விடுது, தான் இருக்கிற வீடு வீடு இடிஞ்சு விடுது, மாடுகளோட கொட்டகை இடிஞ்சு விழுது, தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க, மழையில் தண்ணியில் துணிகளை பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வருது. இந்த மழைக்காலம் முடிஞ்சு வரும்போது இவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையோட குடும்பத்தோட தரமே மாறி போகுது. தாய்மாமன் ஒரு சுய நலமையாக தன் குடும்பத்துக்குன்னு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஆளாக மாற ஆரம்பிக்கிறார். இந்த மழை அவங்களோட குடும்பத்தை பிரித்து போட துவங்குது. அவங்க அதற்கும் நேராக போயிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை பிரித்து போட ஆரம்பிக்குது. இப்படி சமூக மாற்றங்களும் இந்த பருவ மாற்றங்களும் சூழல்களும் ஒரு குடும்பத்தை தனி மனித வாழ்க்கையை சிதைச்சிக்கிட்டே இருக்கிறது அந்த கதை முழுக்க பார்த்துக்கிட்டே வரலாம். ஆனால் இதே இதுக்கு இணையாக ஒரு தனி மனித மாற்றமும் சமூகத்தை மாற்றி அமைக்கிற ஒரு அட்டகாசமான இடங்கள் இருக்குது. ஒன்று, செறுகாடு இவ்வளோ உண்மைகளை பேசுறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு நாவலில் நாவலில் ஒரு இடத்துல வந்து அவர் குழந்தையிலிருந்தே வரும்போது அவர் பெரிய ஆச்சாரமான குடும்பத்திலேருந்து கிளம்பி வராரு. பல விஷயங்களை பெரும் இறுக்கம் முடிஞ்ச குடும்பம் அது. பல விதிகள் கொண்ட குடும்பங்கள், யாரோட சாப்பிடணும், யாரை பார்க்கணும், யார் கூட போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய குடும்பம். ஆனால் மிக விரைவிலேயே இந்த சாதிய தலைகளிலிருந்து இந்த அந்த பணக்கார ஜன்மீன் இதிலிருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கார். அவருக்கு இந்த சமூக கட்டமைப்பெல்லாம் சீக்கிரம் உடச்சிட்டு வந்துகிட்டே இருக்கார். ஆனால் பெண் விடுதலைங்கிற புள்ளிக்கு மிக மிக கடைசியாக தான் வந்து சேர்றாரு. இவர் இவ்வளோ பெரிய அரசியல் போராளியாக மாறிய பிறகும் தன் மனைவி தனக்கு முன்னாடி தூங்கிட்டான்றது அவரால் பொறுத்துக்க முடியல. நான் வீட்டுக்கு இப்போ தான் வந்து சேரான மனைவி சாப்பிட்டு உறங்குறாளே அப்படிங்கிற கோபம் கொள்கிறாரு. மனைவி விட்டு பிரிஞ்சு இருக்கும் போது அவன் மீது தேவையில்லாத காழ்ப்புகளை கொட்டுறாரு. பல தவறான கருத்துக்களை போடுறாரு. அதாவது வந்து ஒரு தன் மனைவி கெட்டவளாக இருப்பாளோ, தலம் மாறி போயிருப்பாளோ, தீவளாக இருப்பாளோன்னு கற்பனை பண்ணிக்கிறார். இப்படி கடைசியாக பெண் விடுதலை இல்லை பெண்ணுக்கான முக்கியத்துவம் வந்து சேர்ற இடம் மிக மிக கடைசி. ஆனால் அதை உணர்ந்த பிறகு தன் மனைவி விட்டு பிரிய முடியாத நிலைமை வந்த அப்புறமா தன் தோழராக அவங்களை ஏற்றுக்கொண்ட பிறகு அதன் பிறகு தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பெண்களின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்றார். அதன் பிறகு தன்னோட மாணவிகளிடம் பேசி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பெண்களை கொண்டு வர்றதும் பெண்கள் மகளிர் பிரிவு எவ்வளோ முக்கியன்ற இடத்துக்கு வந்து உணர்றார். தன் வீட்டிலிருந்து தொடங்கி ஒட்டுமொத்தமாக கம்யூனிஸ்ட் கட்சியை ஒரு பலமானதாக மாற்றக்கூடிய சக்தி பெண்களிடம் இருக்குங்கிற ஒரு புள்ளிக்கு வந்து அவர் சேர இடம் இருக்குது. இதே மாதிரி ரெண்டு மூணு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் இருக்காங்க. இந்த குஞ்சுக்கண்ணன் ஒருத்தர் காலராவில் வந்து ஒரு கிராமமே இறந்து போய் பிணங்கள் எல்லாம் நான்கு நாட்களாக தண்ணியில் தத்தளித்து கொண்டிருக்கும் போது தனியாளாக இறங்கி நின்று அவங்கள புதைச்சிட்டு எழுந்து போகிற ஒரு ஆள், ஒரு கோபமான ஒரு கம்யூனிஸ்ட் போராளி ஒருத்தர் வரார். அவர் தெய்வமாக அந்த ஊர் மக்கள் பார்க்குறாங்க. மாதவஜின்னு ஒருத்தர் இருக்கார், காங்கிரஸ் அபிமானி. ஒரு சின்ன காங்கிரஸோட பிரச்சனையினால காங்கிரஸ் விட்டு வெளியே வரக்கூடிய முடிவு எடுக்கிறாரு. இந்த எல்லா தனி மனிதர்கள் முடிவையும் பார்த்துக்கிட்டே வர செறுகாடு அதுக்கப்புறமா அவர் என்ன செய்யணுங்கிற ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த ரெண்டு புள்ளிகள் இந்த சுயசரிதைகளை மிகச் சரியாக வந்து சேர்ந்திருக்கு. இதுக்கு இந்த நாவல் முழுக்க இந்த நாவல்னே சொல்லலாம், இது வந்து முழு நூலையும் வாசிக்கும் போதே நம்மளால் இந்த இரண்டு புள்ளிகளை பார்த்துட்டு இருக்க முடியும். ஆனால் இதுக்கு மேலே ரொம்ப மிக முக்கியமாக இந்த நூல் ஏன் வாசிக்கப்படும் அப்படின்னா இதில் இருக்கிற புனைவு சாத்தியங்கள்.
இது நீங்கள் இந்த லட்சுமி குட்டியோட கதையும் குஞ்சு மாமனுடைய உடைய உறவும் மட்டுமே நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டால் ஒரு சிறந்த பிரமாதமான சமூக நாவலாக இதை மாற்றிட முடியும். தரன் வரலாறு இல்லாத படுக்கு நிறைய வசனங்களே கொண்ட பகுதிகள் நிறைய இருக்குது. இந்த கதை முழுக்க அல்லது செறுகாடோட வாழ்க்கை முழுக்க குஞ்சு தாய்மாமனுக்கும் லட்சுமி குட்டிக்கும் இடையில் உள்ள ஊடாட்டம் தான் அப்படின்னு சொல்லிட முடியும். இவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையை தான் தொடங்கும் போதே சொல்கிறார், என் தாய்மாமன் ரொம்ப முக்கியமானவன், என் வாழ்க்கையில் அத்தனை முடிவுகளுக்கும் காரணமாக இருக்கான்னு சொல்கிறார். தாய்மாமன் கூட இருக்கிற இந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் தான் இவரோட வாழ்க்கையே கிட்டத்தட்ட மாற்றி அமைக்கிறது. எப்படி ஒரு செடியை வெட்டி வெட்டி வளர விடுவோம், அந்த மாதிரி ஒரு ஒரு கட்டத்திலையும் தாய்மாமன் இவரை வெட்டி வெட்டி வெட்டிக்கிட்டே இருக்காரு. அப்புறமா அன்பை போட்டு நிறைச்சி அவரை வளர விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த தாய்மாமன் வந்து காலில் சீழ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிற காட்சியை பற்றி சார் சொன்னார். அந்த காட்சியில் நான்கு நாட்கள் அவன் உடனே இருந்து கூடவே இருந்து தாய்மாமனை தேற்றி வெளியே கொண்டு வரான். தேற்றி வெளியே கொண்டு வரும்போது தாய்மாமன் வேற ஒரு ஆளாக மாறுறான். தாய்மான் மாமனோட காலில் இருந்த சீழ்கட்டி ஒரு மெட்டஃபராக ஒரு உருவமாக மாறக்கூடிய இடம் அது. அந்த சீழ்கட்டி வெளியேற்றிய பிறகு அவனோட சுயநலம் போகுது, அவனோட சர்வ சர்வாதிகார தன்மை விலகுது. அதன் பிறகு அங்கிருந்து ஒருபோதும் அவன் செறுகாடுவே கீழாக பார்ப்பதே இல்லை, மதிக்க தொடங்குகிறான். அவருக்கு முழு சுதந்திரம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். இப்படி இந்த கதை முழுக்க செறுகாடோட வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய எல்லா இடங்களையும் தாய்மாமன் வந்துக்கிட்டே இருக்கார். அதே போல் லட்சுமி குட்டியோட இருக்கிற காதல், இது ஒரு லட்சிய காதல்னே சொல்லலாம். சிறு வயது வயதில் ஒரு சொல் ஒப்பந்தத்திற்காக லட்சுமி மீதான காதலை தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கார். ஆனால் அவங்களுக்கு வேற ஒருத்தர் கூட கல்யாணம் நடந்து அந்த மனமுறிவு ஆன பிறகும் கூட மறுமணம் செய்து கொள்ள தயாராக காத்துக்கிட்டு இருக்கார். பல எதிர்ப்பை மீறி மறுமணம் செய்து கொள்கிறார். ஆனால் ஒரு ஆணினோட பலவீனமான இடம் வெளிப்படக்கூடிய ஒரு இடத்தை சுட்டி காட்டுறார். மனைவி தன்னோடு வந்து வாழ முடியாத நிலை வரும்போது அவள் அவளோட தவறான நடத்தையை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறார். இது ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் பிரிஞ்சிருக்கும் போது ஒரு முறிவை ஏற்படுத்தணும்னு நினைக்கும் போது அவன் செய்யக்கூடிய முதல் செயல் அது, அந்த பெண் தவறானவள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதை மிக தீவிரமாக யோசித்து ஒரு பெரிய கடிதம் எழுதி பிரிவுக்கு விண்ணப்பமே விடுறாரு. ஆனால் அதை விட்ட உடனே பதறி போய் அந்த கடிதத்துக்கு பின்னாடியே ஓடி போய், இல்லை அதை படிக்காத, என்னை மன்னிச்சிருக்கு, நான் கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த லட்சுமி குட்டிக்கும் இவருக்கும் உண்டான காதல் ஒரு பெரிய ஐடியல் லவ் ஸ்டோரியாக இந்த கதையில் வரக்கூடிய அது பெரிய ஒரு புனைவு தன்மையை உருவாக்குது அந்த நாவல் முழுக்க. பிற்பாடு ஒரு ஆர்யா பள்ளத்துக்கு இணையான ஒருத்தியாக இவங்களை மாற்ற முயற்சிக்கிறாரு. இவங்க வந்து ஒரு பெரிய தோழராக மாறுறாங்க. நான் சம்பாதிக்கிறேன், நீ தலைமறைவாக இருன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு லட்சுமி குட்டியை வந்து நிறுத்துறாரு செறுகாடு. ஸோ இந்த இரண்டு கேரக்டர்களுடையிலான இவரோட ஊடாட்டு என்பது ஒரு சமூக நாவலுக்கான ஒரு களமாக மாறக்கூடியது, ஒரு புனைவு வாசிக்கத்தக்க ஒரு இடத்தை கொடுக்கக்கூடியது. இதுல வந்து இன்னொரு ஒரு படி இருக்குது. இப்போது தம்பி சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னார். இந்த நாவல் முழுக்க ஒரு துள்ளல் நடை இருக்குது. அதாவது ஒரு கம்யூனிஸ்ட் துள்ளல்னே சொல்லலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு துள்ளி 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 போய்கிட்டே இருக்கார். கதையை அவர் எந்த இடத்துல இணைக்கிறதே கிடையாது, விட்டு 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 எகிரி எகிரி போயிட்டே இருக்கார். இவ்வளோ இவ்வளோ சொன்னால் போதுங்கிற இடத்துல இருக்கார்.
இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இதை வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் சொல்லுவாங்க, லேக் ஆஃப் ஃபிட் அப்படின்னுவாங்க. அதாவது கதை கூற்றிற்கும் ஆசிரியரோட அகவய ஓட்டத்திற்கும் ஒரு பொருத்தமின்மை இருக்குது. இதை நான் குறையாக சொல்லலை, இது ஒரு அழகியல் விஷயமா சொல்கிறேன். இவர் கதையை சொல்லிக்கிட்டே போகிற ஒன்றுக்கும் இவர் உண்மையிலே மனசில் யார் அப்படின்றதுக்கும் ஒரு பொருத்தமின்மைன்றது ஒரு பெரிய அழகியல் கூறு. இந்த இடத்த நம்மளால் நிரப்பி புரிஞ்சுக்கும் போது மிக ஆச்சரியமான ஒரு ஒரு தருணங்களை நம்மளால் இதை மீட்டெடுக்க முடியும் இந்த இடத்துல இருந்து. அப்படி இந்த கதையில் பல இடங்கள் வருது. அதில் ஒன்று வந்து இவர் காந்தியை மேலே ஒரு விமர்சனம் கொண்டு ஒரு ஆள், காந்தியை வெறும் ஒரு அரசியல் சன்னியாசியாக பார்க்கக்கூடிய ஆள். ஆனால் இவர் தன் சொந்த வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்போது காந்தியோட வழிமுறை தான் கையாள்கிறார். அக்காக்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள ஒன்றா சேர்த்து வைக்கணும். இவர் உட்காந்து நான்கு நாள் சாப்பிடாம இருக்கார். இது நேரடியாக காந்தி வழிமுறை. வீட்டில் உட்காந்து நான்கு நாள் சாப்பிடாம இருக்காங்க. அவங்க அம்மா வந்து கெஞ்சுறாங்க, நீ சாப்பிடு, இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன்னு. நீங்கள் யாரும் சாப்பிடாட்டி பரவாயில்ல, ஏன் தட்டில் இரண்டு அக்காக்களும் கொண்டு வந்து சாப்பாடு போட்டால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். நான்கு நாட்கள் கழிச்சு வேறு வழியே இல்லாமல் ரெண்டு அக்காக்களும் வந்து அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் சாப்பாடு வைக்கிறாங்க. குடும்பம் உட்காந்து அப்புறமா சாப்பிடுது. இது அவர் காந்தி மீது எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் இவர் அகவயத்தில் காந்தியை ஒரு வகையில் பின்பற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். விளையாட்டாக இன்னொரு இடமும் இருக்குது. இந்த கதை முழுக்க இந்த மூகாம்பிகை அம்மனை பற்றின ஒரு ஒரு மித்து சொல்லப்படுது இல்லையா? அதாவது குடஜாத்திரையிலேருந்து அம்மனை சங்கரர் கொண்டு வரும்போது மூகாம்பிகிற இடத்துல ஒரு அசுரன் கொடுக்கறதுனால இவர் திரும்பி அம்மனை பார்க்கும்போது இனிமேல் நான் கேரளாவுக்கு வரமாட்டேன், இங்கேயே இருந்துன்னு மூகாம்பிகையில் இருந்துடுறாங்க. சங்கரரால் கேரளாவுக்கு அம்மனை கொண்டு வர முடியல. இந்த கதை இந்த செறுகாடன் வாயிலாகவே சொல்லப்படுது. ஒரு இளம் பருவத்தில் வீட்டில் கோச்சிக்கிட்டு செறுகாடு கிளம்பி மூகாம்பிகை அம்மனை பார்க்க போகிறாரு. இது வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு ட்ராவல் ஸ்டோரி. இவர் கிளம்பி ட்ரெயினில் டிக்கெட் இல்லாமல் ஏறி அங்கங்கே துரத்தப்பட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட மாட்டி ஒரு பிராமண வீட்டில் போயிட்டு ஒரு இரவு அங்கே ஒரு கூலி வேலை செஞ்சு அந்த கூலிக்கு பலனாக உணவையும் அந்த நைட்டு தங்குறதையும் தங்கி இப்படி தனியாளாக போய் மூகாம்பிகை அம்மனை பார்த்துடுறாரு. இப்போ வீட்டுக்கு திரும்ப வரணும். ஆனால் இன்றைக்கி நீ கிளம்பலன்னா உன்னால் வீடு போய் சேர முடியாது. ஏன்னா அங்கே வந்து திருவிழா வரப்போது, கொடி நாட்ட போகிறாங்க, இனிமேல் இந்த ஊரை விட்டு யாரும் வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உடனடியாக இன்றைக்கி கிளம்புனா நான் போக முடியாதே அப்படின்னு நிற்கும்போது ஒருத்தர் வந்து நானும் கேரளா தான் போகிறேன், வா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. கூட்டிகிட்டு வந்து விட்டுறாரு, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுறாரு. விட்ட அப்புறமா ஒரு குறிப்பு ஒரு ஒரு கிட்டத்தட்ட அந்த பகடியோடு தான் எழுதுறாரு. கொண்டு வந்து விட்ட ஒருவன் காவி உடை அணிந்த இருபத்தோரு வயது இளைஞன், ஆனால் இந்த முறை அவ எனக்கு பின்னாடி வந்தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த அம்மன் கதையோடு யோசிச்சு பார்த்தோம்னா இது ஒரு பிரமாதமான ஒரு ஐடியா நமக்கு கொடுக்குது. யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை சரியாக கொண்டு வந்து இப்போ கேரளாவில் சேர்த்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்க முடியும். இந்த மாதிரியான துள்ளலான பல இடங்கள் இந்த நாவல் முழுக்க வந்துகிட்டே இருக்குது. இந்த இந்த லேக் ஆஃப் it தன்மை நிறைய போட்டு நிரப்பிக்கிறதுக்கான இடங்களை கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் இது சுயசரிதை வாசிக்கிறோம், தன் வரலாற்று வரலாற்று நூல் அப்படின்ற இடத்தை தாண்டி ஒரு பெரிய புனைவுக்கான சாத்தியங்கள் நிரம்பி கிடக்கிற ஒரு நூலாக பார்க்க முடியும். அன்பர்களே, இறுதியாக இந்த ஒட்டுமொத்த வாழ்விலிருந்தும் இந்த இந்த கதையிலிருந்தும் செறுகாடுவே போய் சென்றடையக்கூடிய ஒரு தரிசனமும் ஒன்று இருக்குது. நம்ம அதுதான் ஒரு பெரிய டேக்கவாக இருக்கும். எந்த நாவலும் நம்ம எடுக்கக்கூடிய ஒன்று இருக்கு இல்லையா, அது இந்த நூலிலிருந்தும் எடுக்கக்கூடியதாக அதுதான் மாறுது. செறுகாடு ஒரு இடத்துல வந்து தன்னோட வாழ்வுரிமை பறிக்கப்படுதுங்கிற ஒரு இடத்துல, தலைமறைவு ஆக போகிறங்கிற ஒரு இடத்துல தோண்டு போகிறாரு. அப்போ சங்கராச்சாரியாரோட தத்துவத்தை கையில் பிடித்துக் கொள்கிறார். அலைகளுக்கானது அல்ல சமுத்திரம், சமுத்திரத்திற்கானதே அலைகள் அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சிக்கிறார் தீவிரமாக. இந்த தத்துவம் அவரை வந்து அட்லீஸ்ட் அந்த நிமிஷம் அவரை வந்து நிலை கொள்ள வைக்குது. ஆனால் அதுக்கு உடனடியாக அடுத்த நிமிஷம் மறுபடியும் உடஞ்சி போகிறாரு. நான் குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறேன், வேலையை விட்டுட்டு போனான்னு நினைக்கிறாரு. ஆனால் இறுதியில் இவர் இவ்வளோ இன்னல்களுக்கு பிறகும் ஒரு செயல் வீரராக தொடர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு ஊக்கத்தை இந்த தத்துவம் மட்டுமே கொடுத்துருக்க முடியும் அப்படின்னு நமக்கு தோணுது. விளைவுகள் முக்கியம் இல்லை, நோக்கமே மகத்துவமானது அப்படிங்கிற இடத்த வந்து அவர் போய் சேர்றாரு. முன்னாடி இந்த ஒரு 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 சாப்டரில் வந்து பாவ மனிதன்கிற இடத்துல நாலப்பாடு நாராயண மேனன் மகாகவி அவருடைய ஒரு கவிதையை மேற்கோள் காட்டுறாரு. அதில் வந்து இரவு நேர அலைகள் மேலே இருக்கிற வெண் நுரையை கண்டு இது இந்திரனின் குதிரையான உச்சை சிரவசன் நினச்சி மனிதன் நிலை ஏறி உட்கார்றான், பாவம் மனிதன் நிலையில்லாத நீரில் மூழ்கி சாகிறான் அப்படின்னு ஒரு இடத்த சொல்கிறாரு. இந்த இடத்துலேருந்து ஒரு கோடு கிழித்து கடைசியாக ஒரு வரக்கூடிய ஒரு தரிசனம் இருக்கு இல்லையா, இந்த அலைகள் முக்கியம் இல்லை, இதில் அலைகளின் தன்மை மாறிக்கொண்டே இருக்கும், ஆனால் என்ன மாறினாலும் சமுத்திரமே நமக்கு முதன்மையானது அப்படிங்கிற இடத்துக்கு அவர் போய் சேர்ற இந்த கோடு தான் இந்த வாழ்க்கை பாதை அப்படின்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியும். நண்பர்களை, எண்ணற்ற செயல் வீரர்கள் தன் வாழ்நாள் முழுக்க நம்ம காதுக்கும் கண்களுக்கும் வந்து சேராத எண்ணற்ற வீரர்கள் போராடி போராடி இந்த சமூகத்தை ஏதோ ஒரு வகையிலாவது திருத்தி அமைக்க மாற்றி அமைக்க முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் ஒரு ஆழ் அத்தனை பேரை பற்றியும் அவர்களோட அத்தனை வாழ்க்கையை பற்றியும் அவரோட விரிவு நீண்ட போராட்டங்களை பற்றியும் ஒரு ஆழ்ந்த சிந்தனை நமக்குள் தூண்டுவதே இந்த நூலோட மிக முக்கியமான சாத்தியம்னு நான் நினைக்கிறேன். இதை எழுதி இந்த உலகிற்கு கொண்டு வந்து சேர்த்த செறுகாடுவிற்கும் தமிழ் பரப்பிற்கு கொண்டு வந்து சேர்த்த நிர்மால்யா சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.